வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது ஏழி ராமன். கரூரில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் நடைபெற்ற மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து பேரணி துவங்கி காளியப்பனூர் வழியாக அரசு கலைக்கல்லூரி வரை நடைபெற்றது. இந்த பேரணியில் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் மழைநீர் சேகரிப்பு அவசியம் குறித்து பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி சென்றனர். அதில் மழைநீரை சேகரித்து முறையாக சுத்திகரித்து குடிநீராக பயன்படுத்தலாம், விவசாயம் நீர்ப்பாசனத்திற்கு பயன்படுத்தலாம், மழைநீர் சேகரிப்பு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த உதவுகிறது, கடலோர பகுதிகளில் கடல் நீர் உட்புகுவதை தடுக்கவும் வெள்ள அபாயத்தை குறைக்கவும் இது உதவுகிறது போன்ற விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி மழைநீர் சேகரிப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். இந்த பேரணியில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மாவட்ட அலுவலர், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
மழைநீர்.